காதல் கவிதைகள் நாற்பது. கனவில் வரும் காதலி. நாள் முழுவதும் புன்னகையோடு நான் நடந்தாலும், இதயம் மட்டும் சோகத்தோடு ஏனோ துடிக்கும்.
இதயம் மட்டும் சோகத்தோடு ஏனோ துடிக்கும்.
எல்லோரும் என்னிடம் பேச, என் மனமோ அவள் குரலை தேடும்.
என் மனமோ அவள் குரலை தேடும்.
எழுதப்படும் எழுத்துக்களிலெல்லாம் அவள் முகத்தை வரைந்துவிடும். கேட்கும் சிறு ஒலிகளெல்லாம் அவள் பெயராய் மாறி ஒலிக்கும்.
கேட்கும் சிறு ஒலிகளெல்லாம் அவள் பெயராய் மாறி ஒலிக்கும்.
கசப்பு கூட இனிப்பாய் தோன்றும் அருகில் அவள் இருக்கும்போது. இனிப்பு கூட கசப்பாய் மாறும் அவள் அருகில் இல்லாத போது.
இனிப்பு கூட கசப்பாய் மாறும் அவள் அருகில் இல்லாத போது.
அவளை காணும் வினாடிகள் விரைவாய் ஓடினாலும், நேரம் நகர்வதே இல்லை அவளை காணாத நொடிகளில்.
நேரம் நகர்வதே இல்லை அவளை காணாத நொடிகளில்.
இரவு இருளால் சூழ்ந்துவிடும், துக்கம் மனதில் எழுந்துவிடும், ஏக்கம் கனவில் வந்துவிடும், கண்கள் காதலில் மூழ்கிவிடும்.
கண்கள் காதலில் மூழ்கிவிடும்.
இப்படி ஏக்கத்துடன் கண்களை மூடினால் கனவில் காதலிதான் வருவாள், காணாமல் காதலித்துத்தான் போவாள். பின்ன கனவுல காதலி வராம கவர்னர் மேடமா வருவாங்க இப்படி கண்களை மூடினா?
பின்ன கனவுல காதலி வராம கவர்னர் மேடமா வருவாங்க இப்படி கண்களை மூடினா?
பாருங்க இந்த காதலி என்ன பாடுபடுத்துறான்னு. அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.